காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சியில் காங்கிரஸ் மாவட்ட பொறுப்பாளர் எஸ்.ஏ. அருள்ராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் மோடி அரசாங்கம் தன்னிச்சையாக சட்டத்திற்கு புறம்பாக நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை கையகப்படுத்த முயற்சிப்பதோடு அன்னை சோனியா காந்தி, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்கும் நோக்கில் ஜோடிக்கப்பட்ட வழக்கு. இதனை கண்டித்து நாடு முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பு காங்கிரஸ் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் உத்தரவின்படியும் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் காந்தி ரோட்டில் தபால் நிலையம் அருகில் இன்று மாலை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் எஸ்.ஏ. அருள்ராஜ் தலைமை தாங்கினார். இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆசிரியர் நிக்கோலஸ், மணிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பன் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி கிராம கமிட்டி பொறுப்பாளர்கள் வளர்புரம் செல்வராஜ், குன்றத்தூர் குமரேசன், மாங்காடு நகர தலைவர் கோபி, மன்னூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்யா, காஞ்சிபுரம் மாவட்ட எஸ்சி துறை மாவட்ட தலைவர் தங்கராஜ், மகளிர் காங்கிரஸ் மாவட்ட நிர்வாகி சுமிதாபாய், காஞ்சிபுரம் மாவட்ட சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் முருகன் சாந்தகுமார், குன்றத்தூர் வழக்கறிஞர் பாலவல்லி, மருதுதுறை இளைஞர் காங்கிரஸ் மாநில நிர்வாகி அனீஸ்குமார், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு வட்டார நிர்வாகிகள் கர்ணன், வல்லக்கோட்டை புண்ணியநாதன், பார்த்திபன், ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு வட்டார நிர்வாகிகள் ஆசிரியர் சைமன் அசோகன், ஸ்ரீபெரும்புதூர் எஸ்சி துறை நிர்வாகிகள் ஸ்ரீதர், எஸ்சி துறை நகர தலைவர் தமிழரசன், சிறுபான்மைத்துறை நிர்வாகிகள் சிறுபான்மைத்துறை மாவட்ட துணைத் தலைவர் ஜஸ்டின், ஸ்ரீபெரும்புதூர் சிறுபான்மைத்துறை நகர தலைவர் கட்சிப்பட்டு பவித்ரா, ஸ்ரீபெரும்புதூர் நகர நிர்வாகிகள் சிங்கராஜ், பூபாலன், கட்சிப்பட்டு உதயகுமார், யுவராஜ், ஜீவா, ஆசிரியர் அருள், பக்தவச்சலம் நகர் சுந்தர்ராஜ், நந்தா மற்றும் ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
நியாயம் வாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
எங்கள் தலைவர்களை பழிவாங்காதே.
எங்கள் தலைவர்களை பழிவாங்காதே.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
சீர்குலைக்காதே, சீர்குலை. விடமாட்டோம், விடமாட்டோம்.
மக்கள் விரோத போக்கை கைவிடும் வரை விடமாட்டோம்.
மக்கள் விரோத போக்கு வரை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மக்கள் விரோத போக்கை கைவிடும் வரை விடமாட்டோம்.
மக்கள் விரோத போக்கை கைவிட வரை விடமாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
காங்கிரசார் ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
காங்கிரசார் ஓய மாட்டோம்.
காங்கிரசார் ஓய மாட்டோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
காங்கிரஸ் பேர் இயக்கம் வாழ்கவே.
காங்கிரஸ் பேரியக்கம் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மல்லிகார்ஜுன் கார்கே வாழ்கவே.
மல்லிகார் கார்கே வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
நம்.